உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நடந்து முடிந்த 18வது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா வந்த ஒரு தேர்தல், இந்தியாவை உற்று நோக்கிய தேர்தல், பாராளுமன்ற சபாநாயகர் யாருன்ற போட்டி இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் வந்துச்சு. அதில் பார்த்தோன்னா வாக்குகள் மூலமாக தேர்வு செய்கிற மாதிரி இது பண்ணாங்க. அதில் பார்த்தோன்னா ஓம் பிர்லா வந்து சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய தெரிஞ்ச விஷயம் தான் இது. ஏன்னா மெஜாரிட்டி யார்கிட்ட இருக்கவங்க தான் சபாநாயகர் ஆக முடியும். ஏன்னா தெலுங்கு தேசத்துக்கும் ஐக்கிய ஜனதா தளத்துக்கும் டிமாண்ட் பண்ணாங்க இந்த. அதுக்கப்புறம் அவங்க ஒதுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணி வந்து போட்டி போட அறிவித்தாங்க. ஸோ முதல் வாட்டி சபாநாயகர் தேர்தல் வச்சு அதில் பாஜக ஜெயிச்சிருக்குது. ஓம் பிர்லாவிற்கு கேரளாவை சேர்ந்த எம்பியான கே சுரேஷ் எதிர்த்து நின்னார். அவரும் வந்து நல்லா டஃப் கொடுத்தாரு, தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஸோ இந்த கூட்டணி, இந்த என்டிஏ கூட்டணி கைப்பற்றியிருக்காங்க சபாநாயகர் பதவி. ஓகே, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பை.